ஷர்வி ரெடி ஆகி மொபைல் பார்த்துட்டு இருக்கா. நைட் டைம் அப்படிங்கிறதுனால தூங்கக்கூடாது பஸ் ஸ்டாண்ட் போகிற வரைக்கும் அப்படின்னு நான் வந்து மொபைல் கொடுத்துருந்தேன். ஸோ இந்த விளாக்ல நம்ம பார்க்க போகிறது திருச்செந்தூர் முருகன் கோவில் போகிறோம். நைட்டில் போகிறோம். ரெட் பஸ்ஸில் வந்து புக் பண்ணியிருந்தோம். லக்கி சில்க் ஆப்போசிட்டில் தான் வந்து பஸ் வந்து வெயிட்டிங்கில் இருந்துச்சு. ஷர்வி வந்து எப்பயுமே 8:30க்கு அந்த மாதிரி டைமில் தூங்கிடுவா. ஸோ நமக்கு பஸ் வந்து 8 o'clock அங்கே சொல்லியிருந்தாங்க. அதுவும் இல்லாமல் வெளில போகிறோம்னாலே ஷர்வி ரெடி ஆகி தூக்கம் வந்துடும் அவளுக்கு. ஸோ அதனால் தூங்காமல் இருக்கணும் பைக்கில் போகிற வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு மொபைல் கொடுத்துருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரீச் ஆக போகிறோம். கும்பகோணம் லக்கி சில்க்ஸ் ஆப்போசிட்டில் பஸ் வந்து நம்மளை வந்து பிக்கப் பண்ணிக்கிறாங்க. அங்கேருந்து நம்ம திருச்செந்தூரில் ட்ராப் பண்ணிட்டு அகைன் திருச்செந்தூரில் நம்மளை பிக்கப் பண்ணிப்பாங்க. ஸோ இந்த ஒரு நாள் திருச்செந்தூர் vlog தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ கும்பகோணம் பஸ் ஸ்டாண்ட் வந்தாச்சு. கும்பகோணத்தில் வந்து நம்ம பைக் பார்க்கிங்க்கு நிறைய இடம் இருக்கு இல்லையா? ஸோ அது மாதிரி பைக் பார்க்கிங் போட்டுட்டு நம்ம வந்து பஸ் ஏற வேண்டியது தான். ஷர்வி வந்து செம்ம ஹாப்பியாக இருக்கா. ஏன்னா வந்து நைட் ட்ராவல் அதை மாதிரி அவளை ஸ்பெசிஃபிக்காக அதை மாதிரி அழைச்சிட்டு போனதே கிடையாது. எப்பயுமே டே டைமில் போகிறது மட்டும்தான். ஸோ நம்ம பஸ் பேர் பார்த்தீங்கன்னா ப்ளூ பேர்ட்ஸ். ஆக்சுவல் பிளான் பார்த்தீங்கன்னா ட்ரெயினில் போகிறது தான். பட் டிக்கெட் கிடைக்கல. ஸோ ஃபைனலாக முதல் நாள் புக் பண்ணதான் வந்து இந்த பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா ஸ்லீப்பர் தான். ஸோ அப்படிங்கிறதுனால ப்ராப்ளம் இருக்காது, லாங்குக்கு வந்து பெட்டராக இருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் கிளம்பியாச்சு. ஸோ யாரெல்லாம் போகிறோன்னா நானே, என்னோட ஹஸ்பண்ட் ஷர்வி, அடுத்து என்னுடைய நாத்தனார், அவங்க ஹஸ்பண்ட், அடுத்து அவங்க குழந்தை. நாங்கள் 6 பேர் தான் போக போகிறோம். ஸோ பஸ்ஸை ஃபஸ்ட்டு நான் காட்டுறேன். ஏன்னா வந்து இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பஸ்ஸில் நான் போனது கிடையாது. ஸோ அதனால் நம்ம இப்போ போகிறோம் அப்படின்னாலே ட்ரெயின் புக் பண்ணி போயிடுவோம். இல்லை அப்படின்னா நார்மல் ட்ரெயின்லேயே போகிறது தான். பஸ்ஸில் அப்படிங்கிறது வந்து டிக்கெட்டே கிடைக்கல அப்படிங்கிறப்ப ஃபைனல் ஒரு ஆப்ஷனாக தான் இது இருந்துச்சு. ஸோ அதனால் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து நானும் போக போகிறோம். ஸோ நமக்கு வந்து எப்பயுமே வந்து குழந்தைங்களை அழைச்சிட்டு போகிறோம்னா அவங்களுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு போயிடணும். ஸோ அதே மாதிரி நான் கேரி பண்ணி ஒரு பேக்கில் எடுத்து வச்சுட்டேன். ஷர்விக்கு வந்து தண்ணி அதை மாதிரிலாம். ஷர்வி பெருசாக வந்து நைட்லலாம் அடம்லாம் பண்ண மாட்டா. எப்பயுமே அவளுக்கு வந்து 8:30 தூங்கி அப்படி பழக்கமாயிடுச்சு. அவளுக்கு வந்து இந்த மாதிரி போகிறது தான் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா வந்து அவளும் இந்த மாதிரி பஸ்ஸில் வந்து போனது கிடையாது. So night travel, so night ஃபுல்லாக பஸ்ஸில் போக போகிறோம், ட்ராவல் பண்ணி போக போகிறோம் அப்படின்னு நான் செம ஹாப்பியாக இருந்தா. கொஞ்ச நேரம் மொபைல் பார்த்துட்டு இருந்தா அதுக்கப்புறம் அவளே சமத்தா படுத்துட்டா. எப்பயுமே 8:30க்கு தூங்க வைக்கிறதுக்கான ரீசன் வந்து அகைன் வந்து 7:30 7:45க்கு மார்னிங் எந்திரிக்கணும். ஒரு நாள் விட்டாலும் அவளுக்கு வந்து அதே பழக்கமாயிடும் அப்படின்ட்டு நான் ரெகுலராகவே இப்படி வந்து பழக்கப்படுத்தி வச்சுட்டேன். சண்டே மட்டும் ரொம்ப அவளுக்கு வந்து அதுவுமே அவள் சொல்லிட்டு தூங்கிடுவா. இருந்தாலும் சில நேரம் வந்து முழிச்சிட்டு இருப்பா. பஸ் டிக்கெட்டோட காம்ப்ளிமெண்ட்ரியா ஒரு வாட்டர் பாட்டில் கொடுத்துருந்தாங்க. நம்ம வந்து ஒரு டிக்கெட்டுக்கு ஒரு பாட்டில் அதை மாதிரி கணக்கு பண்ணி கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நானும் ஷர்வியும் அப்பர் பெர்த்தில் படுத்துட்டோம். கீழே வந்து என்னோட ஹஸ்பண்ட், முன்னாடி வந்து அதே மாதிரி என்னோட நாத்தனார், அவங்க ஹஸ்பண்ட், பேபி எல்லாரும் இருந்தாங்க. ஏசி அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கம்ஃபர்டபுளாகவும் இருந்துச்சு. போகும்போது ஏசி தேவையே படலை. ஏன் அப்படின்னா நமக்கு நல்லா வந்து நைட்டில் இந்த டைம் மழை அதை மாதிரிலாம் இருந்ததுனால நல்லா வந்து குளிராக தான் இருந்துச்சு. ஸோ செக்யூருக்கு ஸ்க்ரீனும் இருக்குது, நமக்கு லைட் வெளிச்சம் படாத மாதிரி இருக்குது. ஒவ்வொரு நமக்கு வந்து ஒவ்வொரு பெர்த்துக்கும் ஏற்ற மாதிரி ஏசி வந்து ரவுண்டாக அந்த ஒரு ஃபர்ஸ்ட் நான் காமிச்சேன் இல்லையா, அதுதான் அவங்களோட ஃபேஸ்க்கு படுற மாதிரி அவங்கள்ட்ட மட்டும் படுற மாதிரி அவங்க வந்து செப்பரேட் செப்பரேட்டாக வச்சுருந்தாங்க.
ஸோ ஆல்மோஸ்ட் வந்து நம்ம மூவிலாம் டவுன்லோட் பண்ணிட்டு தூக்கம் வரலைன்னா, ஏன்னா பஸ் எப்படி இருக்கும்னு தெரியல, கம்ஃபர்டபுளாக இல்லை அப்படின்னா தூக்கம் வராது. ஸோ மூவிலாம் டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு தான் நான் போயிருந்தேன். ஸோ ஸ்மூத்தாக அந்த ட்ராவல் போணுச்சு, எந்த விதமான அன்கம்ஃபர்டபுளுமே அங்கே ஆகலை. ஸோ வந்து நம்மளுக்கு சுற்றிலும் நமக்கு வந்து ஸ்க்ரீன்லாம் போட்டிருக்கிறதுனால நமக்கு வேணும்னா லைட்டுமே ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஷர்வி கொஞ்ச நேரம் அப்படி இப்படின்னு ஒரு குஜாலில் இருந்தா, அதுக்கப்புறம் அவளே வந்து தூங்கிட்டா. முக்கியமாக நெக்ஸ்ட் டே ஃபுல்லாக வந்து கோவில் போகிறோம், beach போகிறோம் அப்படின்லாம் சொன்னோன்னே அவளுக்கு இன்னுமே ஹாப்பியாக இருந்துச்சு. நீ இப்போ தூங்குனா தானே மார்னிங் வந்து நீ கோவிலில் போய் போகலாம், பீச்சுக்கு போகலாம், விளையாடலாம், அந்த மாதிரிலாம் சொல்லி அவளை படுக்க வச்சுட்டேன். ரொம்ப பொதுவாகவுமே அவள் வந்து ரொம்பலாம் அடம் பண்ண மாட்டா. அதனால எனக்கு சமாளிக்கிறது வந்து ஈஸியாகவே இருக்கும். பஸ் மூவ் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. இதுக்கு அடுத்து அப்படியே கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்துட்டு முருகன் அருளால எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்லி முருகன் மேலே பாரத்தை போட்டு நானுமே படுத்துட்டேன். கொஞ்சம் மொபைல் பார்த்துட்டு இருந்தேன். அதோட அவளுக்கு தூக்கம் இப்பயே ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. அவ்வளோதான், மார்னிங் வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அவள் படுத்தாச்சு. ஸோ நமக்கு கேரி பண்ணிக்கிறதுக்கு இந்த மாதிரி ஸ்டாண்டெல்லாம் இருந்துச்சு. ஸோ நிறைய பேருக்கு இது தெரிஞ்சிருக்கலாம், ஏன்னா நீங்கள் வந்து பஸ்ஸில் நிறைய ட்ராவல் பண்ணியிருக்கலாம். பட் எனக்கு இது வந்து தெரியாததுனால நான் எல்லாமே கவர் பண்ணியிருந்தேன். இங்கே என்னோட பேக்கை வச்சுட்டு மொபைல் சார்ஜர், இந்த மாதிரி ஏசி எல்லாமே வந்து செப்பரேட் செப்பரேட்டாகவே இருந்துச்சு. அதாவது ஒரு பர்த்துக்கு இது மாதிரி அவங்களுக்கு கம்ஃபர்டபுளுக்கு ஏற்ற மாதிரி வந்து வச்சுருந்தாங்க. ஒருவேளை அவங்களுக்கு ஏசி வேண்டாம் அப்படின்னா ஃபுல்லாக அதை வந்து க்ளோஸ் பண்ணிடலாம், இல்லை லைட்டாக மட்டும் வேணும் அப்படின்னா லைட்டாக ரோல் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் அதோட ஒர்க் இருந்துச்சு. ஸோ நல்லா இருந்துச்சு. எனக்கு புதுசாக இருந்தது, நான் அது வரைக்கும் பார்த்தது கிடையாது. அதனால வந்து நல்லா இருக்கு. எந்த சைடு வேணும்னாலும் சென்ட் பண்ணுற மாதிரி அந்த ரோலை வந்து நம்ம மாற்றி விட்டாலே போதும், அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ இது நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரம் பார்த்துட்டு ஷர்வியுமே அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தா. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லைட் ஆஃப் பண்ணிட்டாங்க. நமக்கு வேணும் அப்படின்னா ஜன்னல் ஓப்பன் பண்ணிக்கிட்டோம்னா லைட்டாக நமக்கு வந்து கொஞ்சம் வெளிச்சம் வர மாதிரி இருக்கு. ஸோ இதுக்கு அடுத்து மார்னிங் பார்க்கலாம். மார்னிங் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பஸ் ஸ்டாப்பில் இறங்கியாச்சு. ஒரு 5 o'clockலாம் நமக்கு அங்கே ரீச் ஆகிட்டோம். இங்கே வந்து ஒரு 8, 8:10க்குலாம் எடுத்துட்டாங்க. அங்கே ஒரு 5 o'clockலாம் நம்ம ரீச் ஆயாச்சு. அங்கேருந்து நம்ம ஆட்டோவில் இல்லை டாக்ஸி பிடிச்சி தான் போகணும். நாங்கள் ஆட்டோவில் போனோம். இவ்வளோ சீக்கிரம் நம்ம கோவிலுக்கு போக போகிறது இல்லை. ஸோ போயிட்டு நம்ம ஃப்ரெஷ் ஆகிட்டு தான் போக போகிறோம். ஸோ அங்கே போய் ஏதாவது ரூம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி போயாச்சு. நான் லாஸ்ட் ஒரு 3 மந்த்துக்கு முன்னாடி பிப்ரவரியில் போயிருந்தேன். இந்த வீடியோவே நாங்கள் வந்து ஜூனில் எடுத்தது. நான் இப்போ தான் அப்லோட் பண்ண முடிஞ்சது என்னால். ஸோ இது ஒரு வேற ஒரு மொபைலில் எடுத்திருந்தேன். அதனால என்னால் திரும்ப அதை எடுக்கவே முடியல. இப்போ தான் அந்த மொபைல்லேருந்து ரெக்கவர் பண்ணி நான் எடுத்திருக்கேன். ஸோ நம்ம ஒரு ஹோட்டலுக்கு போயாச்சு. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. எனக்கு என்ன அங்கே ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா, நம்ம வந்து thiruchendur முருகன் கோவிலுக்கு வந்திருக்கோம் அப்படிங்கிறதுனால நிறைய இடத்துல முருகன் ஃபோட்டோஸ் தான் நம்ம பார்க்கலாம். சுத்தில நமக்கு முருகன் ஃபோட்டோஸ் தான் நிறைய தெரியும். ஸோ ஃபோட்டோஸ் விற்கிறதா இருக்கட்டும், சேல்ஸ், பேனர், ஃப்ளக்ஸ், சொல்ல போனால் அங்கே உள்ள நிறைய ஹோட்டலோட நேமு, சின்ன கடையிலேருந்து பெரிய கடை வரைக்கும் முருகன் பேர் தான் இருக்கும். ஸோ இந்த ஹோட்டலோட ஸ்பெஷலும் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. என்னன்னா ஒவ்வொரு ஃப்ளோருக்கும் அங்கே முருகன் ஞாபகமாக இருக்கிற மாதிரி ஒரு வேல், நிறைய ஃபோட்டோஸ் ஏதாச்சும் ஒன்று நமக்கு இருந்துகிட்டே இருந்துச்சு. ஸோ அது நல்லா இருந்துச்சு. ஸோ இந்த டைம் போயிட்டே நம்ம வந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வர்றதுக்கு ஒரு 6:30 7 அந்த மாதிரிக்கெலாம் வந்தோம் அப்படின்னா கூட்டம் இல்லாமல் பார்த்துடலாமே, கோவில் போயிடலாமே அப்படிங்கிற மாதிரி தான் பிளான். இது ரூமோட என்ட்ரன்ஸ் ஒரு பால்கனி மாதிரி இருந்துச்சு. அங்கே வந்து நம்ம சிட்டிங் பிளேசஸ்லாம் இருந்துச்சு.
ஷர்விக்கு வந்து கொஞ்சம் தூக்கம் கலைஞ்சு இப்போதான் கொஞ்சம் ஃப்ரீயானா. இதுக்கு அடுத்து அவ குளிச்சுட்டு இது மாதிரி கோவிலுக்கு போகலாம் பாப்பா அப்படின்னு சொல்லி அவளை வந்து ரெடி பண்ணியிருந்தேன். ரூம் பார்த்தீங்கன்னா அந்த வால்க்கு ஏற்ற மாதிரியே அங்கே வந்து ஏதாவது ஒரு ஃப்ளோர் பற்றியோ இல்லை ஏதோ ஒரு பிக்சர் வந்து வச்சிருந்தாங்க. அதுவே அழகா இருந்துச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் வந்தோடனே ஷர்வி வந்து ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி பெட்டில் படுத்துட்டு கொஞ்சம் தூங்கணும் அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தா. கோவிலுக்கு போகிறோம், முருகன் சாமியை பார்க்குறோம், அடுத்து நம்ம வந்து யானை பார்க்கலாம், அடுத்து பீச்சுக்கு போகலாம் அப்படிலாம் சொன்னோன்னா அவளும் செம்ம ஜாலியாயிட்டா. ஸோ நம்ம வந்து இங்கேருந்து ஜன்னல் பார்த்தோம் அப்படின்னாலே கோவில் தெரியுது. ஸோ அது வரைக்கும் சூப்பராக இருந்துச்சு. ஸோ thiruchendur முருகன் கோவிலுக்கு இது நான் வந்து ரெண்டாவது டைம் வரேன். இதுக்கு முன்னாடி ட்ரெயினில் அம்மா, அப்பா, நான், ஷர்வி, அவங்க டேடி, நாங்கள் எல்லாருமே வந்திருந்தோம். அப்பயும் இதை மாதிரி வந்துட்டு வந்தோம். கோவிலுக்கு வந்துட்டு வந்தோடனே ஒரு பெரிய ஒரு திருப்தி இருக்கும் மனசுக்கு. எப்பயுமே எந்த கோவிலுக்கு போனாலும் நமக்கு வந்து கோவில் வந்துட்டு வந்தோம்னாலே ஒரு திருப்தி இருக்கும். ஸோ இந்த டைம் வந்து ரெண்டாவது டைம் வரேன். ஸோ இது ஒர்க் ஆகலை போல. இது நான் வந்து இழுத்து பார்த்தேன், பட் ஒர்க் ஆகலை. அதுக்கப்புறம் நானே வந்து அதை சரி பண்ணிட்டேன். ஸோ இங்கேருந்து பார்த்தோட நமக்கு வந்து கோவில் அந்த வெளில நமக்கு கடத்தர் எல்லா ஏரியாவுமே தெரியுது. இன்னும் கொஞ்சம் வெளிச்சம் வரலை, அதனால வந்து கிளியராக தெரியல. பட் வந்து எனி டைமே ரஷ்ஷாக தான் இருக்கும் போல. இதுதான் என்னுடைய காஸ்டியூம். இப்போ வந்து நம்ம கோவிலுக்கு போக போகிறோம். ஸோ என்னோட காஸ்டியூம் முடிச்சோன்னே ஷர்விக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு காட்டனில் எடுத்துக்கலாம். ஏன்னா அங்கே எந்த அளவுக்கு கூட்டம் இருக்குங்கிறது தெரியல. ஸோ அதனால இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கோவில் போயிட்டு வந்தாச்சு. போய் பீச்சுக்கெலாம் போயிட்டு ஷர்வி ரொம்ப டயர்டாயிருக்கா. கோவில் வந்து நிறையா கிளிப்ஸ் வந்து நான் எடுக்கலை. ஏன்னா வந்து அங்கேயே அங்கங்கே ஃப்ளெக்ஸ் வந்து வச்சுருக்காங்க, நம்ம எழுதி வச்சிருக்காங்க, நம்ம வந்து ஃபோட்டோஸ் எடுக்கக்கூடாது, வீடியோலாம் அலோ கிடையாது அப்படின்னு. ஸோ எதுக்கு நம்ம வந்து ஃபஸ்ட்டு திருப்தியாக போய் சாமி பார்த்துட்டு வந்துடலாமேன்னு சொல்லி சாமி பார்த்துட்டு ரிட்டன் வந்து அங்கேயும் நம்ம வந்து பீச்சுக்கு போகலாம். அப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்பு வந்து நம்ம கோவிலுக்கு போகாமல் சைடில் தானே போக போகிறோம், அப்போ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் விட்டுட்டேன். ஸோ அங்கே வந்து நம்ம இந்த மாதிரி பாட்டில் குல்ஃபி இருந்துச்சு. ஸோ இது வாங்கியிருந்தோம். இது வாங்கிட்டு ஷர்விக்கு ஒன்று, எனக்கு ஒன்று. ஸோ மார்னிங் சாப்பிட்றதுக்கே நம்ம வெளில வந்தாச்சு. ரொம்ப வந்து க்ரௌடெல்லாம் போயிட்டு வந்தாச்சு. ஸோ ரொம்ப நேரம் நம்ம ரூம்லேயே இருக்குமே, போர் அடிக்குமே அப்படின்னு சொல்லிட்டு வெளில போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி வெளில கிளம்புனோம். அங்கேருந்து அவங்களுடைய சர்வி வந்து பழக ஆரம்பிச்சிட்டா. இவங்க வந்து தாத்தா அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சிட்டா. ஏன்னா இவள்கிட்ட அவங்க உன்னோட நேம் என்ன, எங்க படிக்கிற, ரைம்ஸ் சொல்லு, அந்த மாதிரிலாம் சொன்னோன்னே ஃபர்ஸ்ட் கொஞ்சம் அப்படி இப்படி பார்த்துட்டு இருந்தா. அப்புறம் சொல்ல ஆரம்பிச்சோன்னா அவங்களும் கொஞ்சம் நல்லா பழக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த ஃப்ளோர்ல இருந்தது வந்து மயில். மயில் வந்து முருகனோட வாகனம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ இந்த ஃப்ளோரை ஃபர்ஸ்ட் கவர் பண்ணிட்டு ஸோ வெளில போகலாமே அப்படின்னு போனோம். பனங்கிழங்கு வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ ஓம் சக்தி அம்மன் கோவிலுக்கு நான் மாலை போட்டுட்டு போவேன். அப்பயுமே வந்து இது எனக்கு என்னோட ஒரு ஃபேவரட். இது இங்கே வந்து ஃபேமஸான ஒரு இது போல எனக்கு அது தெரியல. இங்கே ஆனால் எங்கே நிறைய பாட்டி நிறைய பேர் வந்து இங்கே வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. thiruchendur ல வந்து பனங்கிழங்கு ஃபேமஸ் அப்படிங்கிறதே எனக்கு தெரியாது. நான் பார்க்கும் போது தான் எனக்கும் தெரியும். ஸோ ரேட்டு வந்து நமக்கு எங்கே பார்த்தாலும் ஒரே மாதிரி தான் இருக்குது. ஸோ இங்கேருந்து பார்த்தாலே நமக்கு கோவில் தெரியுது. கோவில் வந்து லாஸ்ட் டைம் நான் ஒரு 3 to 4 மந்த்க்கு முன்னாடி வந்தப்பயுமே நிறைய ஒர்க் நடந்துட்டு இருந்துச்சு, இப்பயுமே நடந்துட்டு இருக்கு. ஸோ இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணி மண்டபம் அந்த மாதிரிலாம் கட்டுறாங்க போல, சரியா எனக்கு தெரியல. எப்பயுமே அங்கே க்ரௌடாக தான் இருக்கும், எந்த நாளாக இருந்தாலும் க்ரௌடாக தான் இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் இப்பயும் நல்ல க்ரௌடாக இருந்துச்சு. நாங்கள் வந்து உள்ள சாமி தரிசனம் முடிச்சுட்டு வந்தாச்சு. ஸோ நம்ம வெளி பிரகாரம் சைடு போய் பீச்சுக்கெலாம் போயிட்டு தான் வரலாம் அப்படிங்கிறது தான் பிளானு. இப்போ ரீசெண்டாக thiruchendur யானை வந்து சொல்லியிருந்தாங்க. பட் அப்போ நாங்கள் போகும்போது அந்த யானையை வந்து நான் பார்த்துட்டு செம ஹாப்பி தான். ஷர்வி வந்து காசெல்லாம் கொடுத்துட்டு வந்தா. ஸோ இப்போ பார்க்கும்போது எனக்கே கொஞ்சம் ஷாக்கிங்காக இருந்துச்சு. ஸோ ஏதோ தெரியாமல் நடந்துடுச்சு அப்படிங்கிற மாதிரி. ஸோ இங்கேருந்து பார்த்தாலே நமக்கு வந்து beach தெரியுது. கருணை கடலே கந்தா போற்றி அப்படிங்கிற ஒரு போர்டுன்னு தெரியும். ஸோ அது ஒரு பெரிய ஒரு அந்த வேர்டை சொல்லும் போதே நமக்கு ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும். ஸோ அதே மாதிரி அங்கே போய் thiruchendur போய் அங்கே போய் ஃபோட்டோ எடுக்காமல் நம்மளால வரவும் முடியாது. ஸோ அது மாதிரி நாங்கள் போயிட்டு ஃபேமிலி ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு வந்தோம். ஸோ அங்கேருந்து பாருங்க, அந்த யானை வந்து எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருக்கு. ஷர்விக்டையும் காசு கொடுத்து நாங்கள் கொடுத்தோம். அவன் ரொம்ப பயப்படுறானா. ஸோ எல்லாரும் வந்து ஃபர்ஸ்ட் முருகனை பார்த்துட்டு அடுத்து இந்த யானை கிட்ட தான் வர்றாங்க. அவ்வளோ க்ரௌட் இங்கேயுமே இருக்கு. இது இல்லாமல் அங்கே என்ன இருந்துச்சு அப்படின்னா, அந்த பஞ்சு மிட்டாய், அந்த அது பேர் எனக்கு சரியா தெரியல, அந்த பஞ்சு மிட்டாயிலே பொம்மையெல்லாம் செஞ்சு தருவாங்க இல்லையா, அந்த மாதிரி அங்கே வந்து வித்துச்சு. நான் அது சின்ன வயசுல திருவிழா கடையில அந்த மாதிரி பார்த்தது, அதுக்கப்புறம்லாம் நான் அது பார்க்கவே இல்லை. ஸோ இங்கே அது இன்னுமே வித்துட்டு இருந்துச்சு. ஷர்விக்கு வந்து அதே மாதிரி மீசை அந்த மாதிரிலாம் வச்சு கொடுத்தாங்க அது. ஸோ அதுவுமே சூப்பராக இருந்துச்சு. இப்போ வந்து இங்கே எல்லாருமே வந்து இங்கே யானைகிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு, அப்படி ஆசீர்வாதமே வாங்க பயமா இருந்தாலும் ஒரு 5 மினிட்ஸ் யானையை பார்த்து ரசிச்சுட்டு தான் போற மாதிரி இருக்கு. அந்த 5 மினிட்ஸ் யானை வந்து குழந்தை மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணிட்டு இருக்கும்போது நமக்கு டைம் போகிறதே தெரிய மாட்டேங்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா thiruchendur பீச்சுக்கு என்டர் ஆயாச்சு. கடலுக்கு போயிட்டு நம்ம வந்து அமைதியாக வர்றதா சரித்திரமே இருக்காது. ஏன்னா வந்து எனக்கும் ரொம்ப பிடிக்கும், ஷர்விக்கும் ரொம்ப பிடிக்கும். ஷர்வியோட திங்ஸ் என்னோட திங்ஸை வந்து அப்படியே அவங்கள்ட்ட கொடுத்துட்டு நாங்கள் அவங்கள அப்படியே வெயிட் பண்ண சொல்லிட்டு நாங்கள் 2 பேரும் விளையாடிட்டு வந்துடுவோம். அப்படி இல்லை அப்படின்னா ஷர்வியை ஃபுல்லாக வந்து அவங்க பார்த்துப்பாங்க, நான் போய் விளையாடிட்டு வருவேன். இப்படி தான் நடக்கும். ஸோ இப்பயும் அப்படிதான். நல்லா செமையாக பீச்சில் வந்து நல்லா விளையாடியாச்சு. beach ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா க்ரௌடு தான். ஏன்னா வந்து அங்கங்கே வந்து ஃபேமிலியாக வந்து அப்படியே வந்து சுண்டல் அது மாதிரி வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே இருப்பாங்க. ஷர்வியும் யாழினியும் வந்து அவங்க மாமாவை பிடிச்சிட்டு அப்படியே கிளம்பியாச்சு கொஞ்சம் கொஞ்சமாக நடக்க. ஸோ பீச்சில் நடக்கிறது வந்து ஒரு பெரிய ரிஸ்க்கான ஒரு டாஸ்க் மாதிரி. ஏன்னா வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் நடக்க முடியாது, ரொம்ப ஸ்லோவாக நடந்தாலும் மண் அப்படியே கால்குள்ளே பூந்துக்கிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஷர்வி செம ஜாலியாக ஆகிட்டா. ஏன்னா வந்து அவள் கேட்டுகிட்டே இருந்த பீச்சுக்கு அழைச்சிட்டு போங்க, பீச்சுக்கு அழைச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்காக தான் நெக்ஸ்ட் ரவுண்ட் வந்து வரதே ஒரு பிளானாக இருந்துச்சு. இன்னொரு ஒரு மொபைல் எடுத்துகிட்டு போய் நான் அதில் கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்ஸ் வந்து எடுத்திருந்தேன். ஸோ அதை வந்து இதில் நான் சேர்க்க முடியல, ஷார்ட்ஸாக வந்து நான் வந்து ஆட் பண்ணுறேன். ஸோ அதில் என்னெல்லாம் இருக்குன்னா, அந்த பொம்மை ஷர்விக்கு செஞ்சு கொடுத்தாங்க அப்படிலாம் சொன்னோன்னா அதெல்லாம் வந்து அந்த முட்டாய் பொம்மையெல்லாம் அதில் தான் இருந்துச்சு. ஸோ ஃபுல்லாக நமக்கு வந்து நைட் தான் வந்து அகைன் நமக்கு பஸ், அது வரைக்கும் பீச்சில் நல்லா ரிலாக்ஸ் ஆகிட்டு ஜாலியாக இங்கே ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு நம்ம போகலாம் அப்படிங்கிறது தான் பிளானு. ஸோ அங்கே உள்ள ஹோட்டல்ஸில் தான் வந்து மார்னிங் லஞ்ச் எல்லாமே முடித்தோம். ஒரு சில இடத்துல நல்லா இருந்துச்சு, ஒரு சில இடத்துல சொல்கிற அளவுக்கு இல்லை.
இங்கே பக்கத்தில் பாலாஜி பவன் இது மாதிரிலாம் இருந்துச்சு. இந்த உதயம் காஃபி வந்து சூப்பராக இருந்துச்சு உண்மையாகவே. இங்கே தான் வந்து காஃபி குடிச்சிட்டு நாங்கள் ரிட்டர்ன் போகும்போது கிளம்புனோம். ஸோ ஒரு நாள் ஃபுல்லாக வந்து thiruchendur ல இருந்துட்டு முருகனை தரிசிச்சுட்டு ரிலாக்ஸாக வந்து கிளம்பணும். ஸோ அவர் பார்த்துப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நம்ம வந்து கிளம்புறது. எப்பயுமே நான் கோயிலுக்கு போயிட்டு வந்தால் பெரிய ரிலாக்ஸே எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்கும், ரிலாக்ஸாகவும் இருக்கும். ஸோ நிறைய பேர் சொல்லி நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம், கோவிலில் சாமி கிட்ட போனதுக்கப்புறம் நமக்கு என்ன வேண்டுறதுனே தெரியாது. ஸோ சாமியோட முகத்தை பார்த்தாலே நம்மளோட மைண்டில் உள்ளது சாமிக்கு ஆட்டோமேட்டிக்காகவே தெரிஞ்சிடும். ஸோ அதை மாதிரி ஃபுல்லாக சாமி மேலே பாரத்தை போட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. ஸோ நான் சொன்னேன் இல்லையா, ஸோ ஒரு இடத்துல வேல் இருந்துச்சு. இது வந்து ஏதோ பழைய மன்னர்களோட ஞாபகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. எனக்கு சரியாக தெரியல, சொல்லிட்டு தப்பு தப்பாக சொல்லி திட்டு வாங்குறதுக்கு சைலண்டாக இருக்கலாமேன்னு விட்டுட்டேன். ஸோ இந்த ஃப்ளோரில் ஒன்று, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஒன்று, அந்த மாதிரி இருக்குது. பட் எல்லா இடத்துலையுமே எப்படி இருக்குன்னா இதுதான் தீம் ஒரே மாதிரி தான் இருந்துச்சு. இதே மாதிரி பால்கனி, சிட்டிங் செட்டப் எல்லாமே இருந்துச்சு. ஸோ ரிலாக்ஸாக நம்ம வந்து கோவிலுக்கு போயிட்டு வந்து ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணிட்டு கிளம்பலாம். ஸோ உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு. எல்லா இடத்துலையுமே வந்து ஷர்வி கவர் பண்ணி ஃபோட்டோஸ் எடுத்துட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தா. அப்புறம் வீட்டுக்கெலாம் கொஞ்சம் திங்ஸ் வாங்கிட்டு எங்களுக்குள்ளே நாங்கள் ஷேர் பண்ணி நிறைய திங்ஸ்லாம் வாங்கிட்டு இருந்தோம். ஸோ நம்ம வாங்கி ஒரு ஞாபகத்துக்கு ஃபேமிலி பிக்சர் நம்ம வாங்கிக்கிறது, இங்கே thiruchendur வந்ததுக்கு ஒரு ரிமெம்பராக ஏதாவது இருக்கும் இல்லையா, ஸோ அந்த மாதிரிலாம் வாங்கிட்டு ஹாப்பியாக அந்த நாள் வந்து முடிஞ்சிச்சு. ஸோ அகைன் நம்ம பஸ்ஸுக்கு வந்தாச்சு. ஷர்வி பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பஸ்ஸில் வந்து செட் ஆயிட்டான். ஸோ இப்படி தான் வந்து இந்த நாள் ஃபுல்லாகவே போணுச்சு. உண்மையிலே ரொம்ப ஹாப்பியாக ஒரு திருப்தியான நாளாக இருந்துச்சு. அடுத்த நாள் மார்னிங்கே நமக்கு வந்து இங்கே கும்பகோணம் ரீச் ஆகிட்டோம். கிட்டத்தட்ட ஒரு 5:30க்கெலாம் இங்கே ரீச் ஆகிட்டோம். 5:30க்கு அப்புறம் நம்ம லக்கி சில்க்ஸ்ட்டை வந்து நம்மளை ட்ராப் பண்ணிடுவாங்க. நம்ம வந்து பார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, வண்டியை எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியதுதான். ஸோ இப்படி தான் இந்த ஃபுல் டே போணுச்சு. thiruchendur விலாகுன்னு போடணும், கோவில் கிட்டேலாம் மொபைல் எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படிங்கிறது எனக்கு தெரியாமல் தான் அதை ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து நான் வந்து கவர் பண்ணியிருப்பேன். thiruchendur முருகன் ஞாபகமாக ஒரு கம்பு போய் வாங்கிட்டு வரலாமேன்னு அதுவும் வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த விலாக் இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் விலாக்ல பார்க்கலாம். பாய்.